சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு இந்தியாவின் இயற்கை அமைப்பு பிரிவுகளில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷினோட ஆன்சர்ஸ். ஒரு மதிப்பெண் வினா, காரணம் கூறுக, அதை தொடர்ந்து வேறுபடுத்துக பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் கொஷின், இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுவது கோசி. பீகாரின் துயரம் என அழைக்கப்படுவது கோசி. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி தீபகற்பம். மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி தீபகற்பம். பாக்நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஸை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது இலங்கை. பாக்நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஸை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது இலங்கை. பழைய வண்டல் படிவுகள் பாங்கர் என்று அழைக்கப்படும். பழைய வண்டல் படிவுகள் பாங்கர் என்று அழைக்கப்படும். தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் ஆனைமுடி. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. பழவேற்காடு ஏரி டேஸ் மாநிலங்களுக்கிடையே உள்ளது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். சாங்போ பிரம்மபுத்திரா என்று அழைக்கப்படுகிறது. சாங்போ பிரம்மபுத்திரா. யமுனை கங்கை ஆற்றின் துணையாறு. யமுனை கங்கை ஆற்றின் துணையாறு. காட்வின் ஆஸ்டின் இந்தியாவின் மிக உயரமான சிகரம். காட்வின் ஆஸ்டின் இந்தியாவின் மிக உயரமான சிகரம். இதைத் தொடர்ந்து இமயமலை ஆறுகள் வற்றுவது கிடையாது. ஏன்? இமயமலையில் காணப்படும் ஆறுகள் கங்கை, சிந்து, பிரம்மபுத்திரா. இவ்வாறுகள் அனைத்தும் இமயமலையிலிருந்து உற்பத்தி ஆகுவதால், இமயமலை பனி சூழ்ந்த பகுதி என்பதால் அது ஆண்டு முழுவதும் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. இதனால் இமயமலை ஆறுகள் வற்றுவது கிடையாது. தென்னிந்திய ஆறுகள் கிழக்கு நோக்கி பாய்கிறது ஏன்? தென்னிந்திய ஆறுகள் கிழக்கு நோக்கி பாய்கிறது ஏன்? தென்னிந்திய ஆறுகள் அனைத்தும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகிறது. அவ்வாறாக உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகள் தொடர்ந்து மேற்கிலிருந்து கிழக்காக நோக்கி பாய்ந்து வங்கக்கடலில் கலக்கிறது. அடுத்தபடியாக வேறுபடுத்துக. வேறுபடுத்துக இமயமலை ஆறுகள், தென்னிந்திய ஆறுகள். குறிப்பாக இமயமலை ஆறுகள் என்பது வற்றாத ஆறுகள், மிக நீளமான ஆறுகள், நீர்மின் சக்திக்கு ஏற்றது கிடையாது, நீர்வழி போக்குவரத்துக்கு ஏற்றது. அதைத் தொடர்ந்து வட தென்னிந்திய ஆறுகள். தென்னிந்திய ஆறுகளை பொறுத்தவரையில் அனைத்தும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகிறது. நீளம் குறைவு, அதைத் தொடர்ந்து நீர்மின் சக்திக்கு ஏற்றது.
அதைத் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலை காம்பே வளைகுடா முதல் கன்னியாகுமரி வரை நீண்டு காணப்படுகிறது. கிழக்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரியிலிருந்து கல்கத்தா வரை நீண்டு காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியான மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியற்ற மலை. மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலை கிழக்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பல கணவாய்களை உருவாக்குகிறது. கிழக்கு தொடர்ச்சி மலை கணவாய்களை உருவாக்குவது கிடையாது. அதைத் தொடர்ந்து மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளி. மேற்கு கடற்கரை சமவெளி அரபிக்கடல் சார்ந்து அமைந்துள்ளது. கிழக்கு கடற்கரை சமவெளி வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ளது. மேற்கு கடற்கரை சமவெளியின் வடபகுதி கொங்கணம் என்றும், கிழக்கு கடற்கரை சமவெளியின் வடபகுதி வடசர்க்கார் என்றும், மேற்கு கடற்கரை சமவெளியின் தெற்கு பகுதி மலபார் என்றும், கிழக்கு கடற்கரை சமவெளி தெற்கு பகுதி சோழமண்டல கடற்கரை என்றும் அழைக்கப்படுகிறது. இது போன்ற பல தகவல்களை நம்ம இங்கே பார்க்குறோம். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்கு அடுத்த வீடியோவில் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பற்றியும் அதனுடைய தகவல்கள் பற்றியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.